சார் வணக்கம். கூடலூர் வியாபாரிகள் சங்கம் சார்பாக சற்று முன் நீங்கள் நமது மதிப்பிற்குரிய ஆர்டி அவர்களை சந்தித்துள்ளீர்கள். நாளை காலை வியாபாரிகள் சங்கம் சார்பாக கூடலூர் மற்றும் பந்தலூர் ஏரியாவில் கடையடைப்பு நடத்துவதாக நீங்கள் முடிவு செய்தீர்கள். தற்போது மதிப்பிற்குரிய ஆர்டி அவர்களை நீங்கள் சந்தித்தீர்கள். உங்களோட முடிவு என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா சார்? ஏன் இந்த போராட்டம் சார்?
நாளை பதினொன்று பதினொன்றாம் தேதி கூடலூர் பந்தலூர் தாலுகாவில் உள்ள அனைத்து கடைகளும் இருபத்தி நாலு மணி நேரம் முழு கடை அடைப்பு நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டது.
ஆ
அதற்கு முக்கியமான காரணம் மன மனித வனவிலங்கு மோதலும் மற்றும் சாலைகள் சீரமைக்கப்படல அப்படின்றது தான் முக்கியமான ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிறோம். அதிகாரிகள் கூப்பிட்டு இந்த பந்தை கைவிடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இல்லை, நாங்கள் நாளைக்கு நடத்த போகிறது ஒரு அடையாள கடை அடைப்பு போராட்டம் மட்டுமே. நீங்க எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தரணும். எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தராத பட்சத்தில் அடுத்த அடுத்த கட்ட போராட்டங்கள் அறிவிப்போம். நீலகிரி மாவட்டம் தழுவிய முழு கடை அடைப்பு மற்றும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் மாநில தலைவர் அவர்களுடைய பரிந்துரையின் பெயரில், மாநில தலைவர் அவர்களுடைய ஒப்புதல் பெயரில் நடத்தப்படும் அப்படின்றதை நாங்கள் இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் பல சமூக சேவகர்கள், அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், பொதுமக்கள் அனைவரும் நடத்தினாங்க. வியாபாரிகள் சங்கம் எல்லாத்துக்கும் பங்கு பெறலைனாலும் இந்த ஒரு போராட்டத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறீங்க. இது வந்து என்ன கேட்டால் நீங்கள் நேற்று அந்த நேற்று நடைபெற்ற அந்த ஒரு ஒரு கொலை, பின்ன யானை கொலை பண்ணதுனால அந்த ஓவேலி சைடில் இதுக்கு சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரி அதிகாரிகளின் ரிப்ளை என்ன? நீங்கள் பேசுனதுக்கு என்ன சொன்னாங்க?
இல்ல, அங்கே எந்த அதிகாரிகளும் தெளிவான விளக்கத்தை தர முடியலன்னு தான் எங்களுக்கு மிக பெரிய வருத்தத்தை அளிக்குது. எந்த அதிகாரினாலும் தெளிவாக இதுதான் காரணம், நாங்க தடுக்கிறோம், இதுக்குள்ள பண்ணிடுவோம் சொல்ற அளவுக்கு கூட எந்த அதிகாரிகளுக்கும் இல்லை, இங்க வரல. இங்க கேட்ட மேல் அதிகாரிகள் தான் தெரியும், எங்களுக்கு தெரியல அப்படின்ற ஒரு பதில் தான் எங்களுக்கு வருது. நீங்க சொன்னீங்க, நாங்க வியாபாரிகள் சங்கம் என்பது அரசியல் அமைப்புகளுக்கு அப்பாற்பட்டது, எங்கள்கிட்ட அரசியல் கிடையாது, எங்களுடைய ஒற்றுமை எங்களுடைய வலிமை உங்களுக்கு என்னன்னு தெரியும். அதனாலதான் நாங்க வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். நாங்க அரசியல் ஒரு சார்பாக நீங்க சொல்லும் போது சமூக ஆர்வலரும் சரி, அரசியல் கட்சிகளும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அது ஒரு சாயலாக ஒரு ரீதியாக போகுது, அதுக்கு வெற்றி கிடைக்கிறது இல்லை. நாங்க வியாபாரிகள் சங்கம் ஒற்றுமையோடு இந்த ஜாதி மத உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு வியாபாரிகள் என்ற ஒரு போர்வையின் கீழே பண்ணும்போது நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதுல எங்களுக்கு சந்தேகம் இல்லை.
இன்னொன்று, உங்களோட இந்த வியாபாரிகள் சங்கம் நடத்த போகிற இந்த போராட்டத்தில் நீங்கள் யாரையெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்கிறீங்க? அரசியல் கட்சிகளை இன்வைட் பண்ணியிருக்கீங்களா? பொதுமக்களை இன்வைட் பண்ணியிருக்கீங்களா?
இல்ல இல்ல பொதுமக்கள் பொதுமக்கள் தான் இந்த நாட்டின் எஜமானர்கள்.
பொதுமக்கள்.
பொதுமக்களுக்காக தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். பொதுமக்களுக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைக்க வேண்டும். பந்தலூர் பகுதியிலும் சரி, மற்ற ஐயங்கொல்லி இந்த மாதிரி பகுதியெல்லாம் ஆறு மணிக்கு மேல மக்கள் நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆறு மணிக்கு மேல மக்கள் யாருமே வெளியே வர முடியலனாக்கா எங்களுடைய வியாபாரிகளோட நிலைமை ஆறு மணி கடை சாத்திட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதையெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கறக்காக பல நாட்களாக இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு. எங்களுடைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிக்கும் நாங்க செல்லும் போது இந்த பிரச்சனைகளை சொல்றாங்க. வனவிலங்கு மோதலுடைய பிரச்சனைகள் சொல்லிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு என்ன பண்றது என்ன பண்றது அரசியல் கட்சிகளால பார்த்தாச்சு, எல்லா அதிகாரிகளும் பார்த்தாச்சு, எந்த விதமான எங்களுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் தான் நாங்களே இன்னைக்கு வியாபாரிகளே இந்த போராட்டத்துக்கு தள்ளப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்க வந்திருக்கோம்.
ஓகே சார், உணர்ச்சி பூர்வமாக மிக அடக்கமாக வியாபாரிகள் சங்க நண்பர்கள் மதிப்பிற்குரிய ஆர்டி அவர்களை சந்தித்ததும் உங்களுடைய பேச்சுவார்த்தைகளும் சிறிது பார்க்க முடிந்தது என்னால்.
பொதுமக்களுக்காக செய்யறோம்.
இல்ல இல்ல இதுல இதுல வந்துட்டுங்க
மதிப்பிற்குரிய ஆர்டி அவர்கள் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அதாவது இந்த போராட்டத்தை நீங்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தை நாளைக்கு கைவிட முடியுமான்னு சொல்லி ஆர்டி உங்கள்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு உங்கள் பதில் என்ன சார்?
நிச்சயமாக முடியாது. இதுக்கு முன்னாடி பல கட்ட பேச்சுவார்த்தை இது நடத்தியிருக்காங்க. இந்த அதிகாரிகள் இதுக்கு முன்னாடி பல கட்டமாக கூப்பிட்டு எங்களை எல்லாம் பேசியிருக்கிறாங்க, எங்க நிர்வாகிகள்கிட்ட பேசியிருக்காங்க. எந்த விதமான முடிவும் எட்டப்படல. முடிவு எட்டப்படாத பட்சத்தில் தான் இந்த போராட்டத்தை நாங்க அறிவிச்சிருக்கோம். அப்ப அவங்க மறுபடியும் அதே வாக்குறுதியை தான் சொல்றாங்களே ஒழிய தீர்வை காணல. நீங்க தீர்வை கொடுங்க, எங்களுக்கு தீர்வு தான் வேணும், உங்களுடைய வாக்குறுதிகள் அல்ல அப்படின்றது இந்த இடத்துல பதிவு செய்யறோம் நாங்க.
நாளை கடையடைப்பு நடத்த போறீங்க, கடையடைப்பு மட்டுமா இல்லை நீங்கள் ஊர்வலமாகவோ இல்லை அமைதி வழியாக ஏதாவது உண்டா?
இல்ல, அடையாள கடை அடைப்பு போராட்டம் மட்டுமே, போராட்டம் மட்டுமே.
அடையாள கடையடைப்பு போராட்டம் நாளை நிச்சயம் நடைபெறும்
அடுத்த அடுத்த கட்டங்கள்ல தள்ளி விடாதீங்க.
தள்ளி விடாது,
எங்களை ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கோ இல்ல நீலகிரி மாவட்டம் தழுவிய போராட்டத்துக்கு எங்களை பண்ணிடாதீங்க, அதுக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டுங்க அப்படின்னு சொல்லி அடையாள கடையெடு போராட்டம் மட்டுமே நாளை நடைபெற இருக்கிறது.
சார். அதாவது இப்போ இந்த போராட்டத்துக்கு அனைத்து கடைகளும் நாளை அடைக்கப்படும். அதாவது கடையடைப்பு எத்தனை மணிலிருந்து எத்தனை மணி மட்டும் சார்?
காலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை இருபத்தி நாலு மணி நேரம்.
இருபத்தி நாலு மணி நேரம் வந்து கடை அடைப்பு.
இந்த போராட்டமே இப்போ நமக்கானது மட்டுமல்ல, நம்முடைய வாரிசுக்கு இங்க வளரணும்னாக்கா நம்ம இப்ப இருந்தே தயாரானா தான் நாளைக்கு அவங்க இங்க வாழ முடியும்.
ம் இப்போ பள்ளிக்கூட மாணவர்கள், பொதுமக்கள் கடையடைப்பு என்றாலே அது ஒரு முக்கியமான பா பாதிப்பு ஏற்படும்.
ஏன்னா
சுற்றுலாவை நம்பியுள்ள கூடலூர் நகரம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து மலையாளத்தில் ஒரு வேர்டு சொல்கிறேன். There are so many people. அதாவது கேரளாவிலேருந்து நிறைய பேர் കേരളത്തിൽ നിന്ന് ടൂർ വരുന്നുണ്ട്, കർണാടകയിൽ നിന്ന് ഒത്തിരി പേര് ഇവിടെ വരുന്നുണ്ട്. ഗൂഡല്ലൂർ വ്യാപാരങ്ങൾ നിങ്ങൾ കടയടപ്പ് ചെയ്തു കഴിഞ്ഞാൽ ഹോട്ടലാവട്ടെ മറ്റതാവട്ടെ പബ്ലിക്സ് വല്ലാണ്ട് പാ ഒരു ബാധിപ്പ് ഏற்பടും.
இது வந்து நிரந்தரமா மூடுறதுக்கான வாய்ப்பு தான் இப்ப உருவாயிட்டு இருக்கு. நாளைக்கு அடையாளமா நாங்க ஒரு நாள் மட்டும்தான் பண்றோம். இது நாங்க கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் தெரியப்படுத்திட்டோம், நேற்றுக்கே நாங்க தெரியப்படுத்திட்டோம். இந்த ஒரு நாள் கஷ்டத்தை எல்லாருமே மக்கள் அடக்கம் எல்லாருமே ஏத்துதான் ஆகணும்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். பொதுமக்கள் அனைவரையும் பாதுகாப்பு கருதி வியாபாரிகள் சங்கம் நடத்தும் இந்த போராட்டம் நாளைய அடையாள போராட்டத்தோடு இந்த போராட்டம் நிற்கக்கூடிய வழிவகை தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முன்னின்று இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர் என்ற பெயரில் பொதுமக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.